அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் இரண்டு ஜும்மாவுக்கு இடையில் பதில் கிடைக்கக்கூடிய ஒரு சக்தி மிகுந்த ஒரு திக்ரை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். வியாழக்கிழமை மக்ரீப் தொடங்கி அடுத்து ஜும்மாவுடைய மக்ரீப் வரைக்குமே நமக்கு துவா கபூலாகக்கூடிய சிறந்த நேரங்கள் நமக்கு கிடைக்குது. அந்த நேரத்தில் நம்ம இது போன்று சக்தி மிகுந்த திக்ருகளை ஓதுவதின் மூலமாக நம்முடைய அனைத்து துவாக்களுமே நமக்கு கபூலாகும், இன்னும் எண்ணற்ற பலன்களும் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த திக்ரை பற்றி பார்க்கலாம். அல்லாஹும்ம யா கனியு யா ஹமீது யா முப்தியு யா முஐது யா ரஹீமு யா வதூது அக்னினி பிஹலாலிக அன் ஹராமிக வபிஃபல்லிக அம்மன் சிவாக வபித்வாத்திக அன் மாசியத்திக. ஜும்மா தொழுகைக்கு பிறகு இந்த திக்ரை ஓதி துவா கேட்பவருக்கு அவர் அறியாத புறத்திலிருந்து அல்லாஹ் உதவிகளை வழங்குவான். எனவே நாளை ஜும்மாவுடைய தொழுகைக்கு பிறகுல இருந்து நீங்கள் இஷா தொழுகும் வரை நீங்கள் எந்த நேரத்திலுமே இந்த திக்ரை ஓதலாம். ஒரே இருப்பில் அமர்ந்து 70 முறைகள் ஓதி உங்களுடைய துவாவை அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது நிச்சயமாக அல்லாஹாலா அனைத்து துவாக்களுக்குமே உடனடியாக பதில் தருவான். இன்னும் அடுத்த ஜும்மாவுக்குள்ள நிச்சயமாக உங்களுடைய துவாக்கள் கபூலாக இருக்கும். அந்த அளவுக்கு இது ஒரு சிறப்பு மிகுந்த திக்ரு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் இந்த திக்ரை ஓதி நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இந்த திக்ரை ஓதி பாருங்கள். அடுத்த ஜும்மாவுக்குள்ள உங்களுடைய அனைவருடைய துவாவுமே அல்லாஹ் தாலா கபூல் செய்வான். நிச்சயமாக நீங்களும் கமெண்ட்ல உங்களுக்கு கபூல் ஆச்சா இல்லையா அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த திக்கரை எந்த தேவைக்கெல்லாம் ஓதலாம், இன்னும் எந்த ஒரு ஹாஜத்துக்காக நம்ம ஓதனா மிகச்சிறப்பு அப்படின்னா, கடன் பிரச்சனைகள் உடையவங்க இதை ஓதுனீங்க அப்படின்னா உங்களுடைய கடன்களை அல்லாஹ் மிக எளிதாக தீர்த்து வைப்பான். நீங்கள் எப்படிப்பட்ட கடனில் இருந்தாலும் சரி, அது ஒரு வீட்டு லோனாக இருந்தாலும் நகைக்கடனாக இருந்தாலும், இன்னும் நீங்கள் தாங்க முடியாத மீள முடியாத கடன்களில் இருந்தாலும் சரி, அல்லாஹ் உங்களுக்கு அதை லேசாக்கி தருவான். இன்னும் பண பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது, பண தேவை எங்களுக்கு இருக்குது, முக்கியமான ஒரு தேவை இருக்குது, அதுக்கு பணம் அவசியமாக எங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கும்போது நீங்கள் இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதி பாருங்கள். உடனடியாக உங்களுடைய துவாவை அல்லாஹ் கபூல் செய்வான். இன்னும் இந்த ஒரு திக்ரில் அல்லாஹினுடைய சிறந்த 7 திருநாமங்கள் இருக்குது. இதனுடைய பொருளை கேட்டிங்க அப்படின்னா அவ்வளவு சிறப்பாக இருக்கும். அல்லாஹுவே தேவையற்றவனே, புகழுக்குரியவனே, துவங்குபவனே, இறுதியில் மீட்டெடுப்பவனே, இரக்கமுள்ளவனே, அன்பானவனே, நீ தடுத்ததை விட்டு ஆகுமாக்கப்பட்டதிலிருந்து உனக்கு அடிபணிந்து கேட்கிறேன், என்னை தேவையற்றவனாக சீமானாக ஆக்குவாயாக. எவ்வளவு சிறந்த பொருள் பாருங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து துவாவையுமே அல்லாஹ் தாலா கபூல் செய்வான். ஏன்னா இதில் அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்கள் 7 திருநாமங்கள் இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. எனவே நீங்கள் அதை கொண்டு கேட்கும்போது கண்டிப்பாக அல்லாஹ் தாலா மறுக்க மாட்டான். இன்னும் இந்த திக்ரை நீங்கள் ஓதும்போது உங்களுக்கு கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்கும்போது கண்டிப்பாக அவை அனைத்தையுமே அல்லாஹாலா நீக்கி தருவான். இன்னும் நீங்கள் எந்த காரியத்துக்காக அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உதவி கேட்குறீங்களோ அந்த உதவி அல்லாஹ்விடமிருந்து நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எப்படிப்பட்ட தேவையாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. எப்படிப்பட்ட துன்பத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னாலும் சரி, நீங்கள் இந்த திக்ரை நீங்கள் ஓதி கேளுங்க. அல்லாஹாலா அந்த துன்பத்தை நீக்குவான். இன்னும் கடன் பிரச்சனை உடையவங்க, பணப்பிரச்சனை உடையவங்களுக்கெல்லாம் இது ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ருன்னே சொல்லலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நீங்கள் இந்த வாரம் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா அடுத்த ஜும்மாவுக்குள்ளேயே உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹாலா நிறைய மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்துவான். இன்னும் செல்வத்தில் நிறைய மாற்றங்களை அல்லாஹாலா கொடுப்பான். ஏன்னா எனக்கு செல்வத்தில் சீமானாக்கு யா அல்லாஹ், என்ன தேவையில்லாத ஒரு மனிதராக மாற்று யா அல்லாஹ் அப்படின்னு இந்த ஒரு திக்ரின் மூலம் நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்குறோம். அதுவும் சிறந்த ஜும்மாவுடைய நாளில் நம்ம ஒரு திக்ரை 70 முறை நம்ம ஓதுறோம். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அல்லாஹ்வினுடைய திருநாமங்களை தனியாக எடுத்து ஓதுறோம் அப்படின்னாலே நமக்கு மிகச்சிறந்த பலன்கள் கொடுக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம 70 முறை இந்த சிறந்த நாளில் ஓதும்போது கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நமக்கு எப்படிப்பட்ட தேவை இருந்தாலும் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தேவையில்லாத ஒரு மனிதராக மாற்றுவான். இன்னும் செல்வச்சீமானாக மாற்றுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மாவில் நீங்கள் இதை ஓதி பாருங்க. அடுத்த ஜும்மாவுக்குள்ள அல்லாஹ் தாலா மிகப்பெரிய மாற்றத்தை நம் அனைவருடைய வாழ்க்கையிலுமே ஏற்படுத்துவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.